ஏழின் மடங்குகள்ல கடன் வாங்காதீங்க. 7000, 17,000, 70,000, 7 லட்சம் இந்த மாதிரி டிஜிட்ல கடன் வாங்காதீங்க. அந்த கடன் தீரவே தீராது. உண்மையாலுமே 70,000 ரூபா கடன் வச்சிருக்கிறவன் தற்கொலையே பண்ணிக்கலாம்னு இருப்பான். 1 கோடி ரூபாய் கடன் இருக்கிறவன் ஜம்முன்னு கார்ல போயிட்டு இருப்பான். இது என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டால், இந்த 7ங்கிற நம்பர் தான் பிரச்சனை. 7ங்கிற நம்பர்ல நீங்க சுபகாரியங்கள் எது வேணாலும் வச்சிருக்கலாம், கடன் மட்டும் வைக்கக்கூடாது. 7னா பரிபூரணம், பெருகும் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் கடன் பெருகிட்டே இருக்கும். அந்த கடனை நீங்க அடைக்கவே முடியாது. 3.5 ஏக்கர்னு நீங்க லேண்ட் வாங்கி பாருங்களேன், அதுவுமே பிரச்சனையா இருக்கும். 7 ஏக்கர் வாங்கி பாருங்க, அந்த கிரையத்தை அன்னைக்கே ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். நாங்க 7 பேருங்க மொத்தம் பிறந்ததுங்கன்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள அது பிரச்சனையா தான் இருக்கும். உண்மை இது எல்லாமே 7ங்கிறத கரெக்டா ஹேண்டில் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த 7ங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையா போய் முடிஞ்சிடும். அதனால உண்மையால இப்போ உங்களுக்கு ஒரு 70 லட்ச ரூபா கடன் இருக்குதுன்னா ஒண்ணு 60 லட்சத்துக்கு மாத்துங்க, இல்லையா 80 லட்சத்துக்கு மாத்துங்க. 70 லட்சத்துல தயவு செஞ்சு கடனை மெயின்டைன் பண்ணாதீங்க, அந்த கடனை கட்டவே முடியாது. சீக்கிரமா மாத்திக்கோங்க. சித்தரையா கிட்ட கேளுங்க, உங்களுக்கு அதுக்கான வழி செஞ்சு கொடுப்பார்.